இன்று இந்திய ஒன்றிய அரசின் அமைச்சரவை பிரதமர் தலைமையில் கூடியது. இந்த அமைச்சரவையில் வருகிற மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்துவதற்கு முடிவெடுத்திருக்கிறார்கள். இது மகிழ்ச்சி அளிக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வரவேற்று எமது பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இந்த கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததை நாடு அறியும். பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான பரப்புரை தீவிரமாக நடைபெற்று வரும் இந்த சூழலில் திரு ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னிறுத்தி பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். இத்தகைய நெருக்கடியான அரசியல் பரபரப்புக்கு இடையில், பீகார் தேர்தல் பரபரப்புக்கிடையில் இந்திய ஒன்றிய அரசின் அமைச்சரவை கூடி இந்த முடிவை எடுத்திருக்கிறது, அறிவிப்பை செய்திருக்கிறது. ஆகவே இது பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒரு அவசர நிலைப்பாடாகத்தான் தெரிகிறது. அடுத்து நடைபெறப்போகிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் தான் நடக்கும் சூழல் உள்ளது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே கொரோனா நடந்த சூழலில், கொரோனா தாக்குதல் இருந்த சூழலில் அது தள்ளி போய்விட்டது. அடுத்து முப்பத்தி ஒன்றிலே நடக்கும். ஆனால் இவர்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே முடிந்து விடுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே மறுபடியும் இவர்கள் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்து அந்த தேர்தலிலே வெற்றி பெற்றால்தான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலே நடைபெறவிருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த முடியும். எந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே இதை இப்போது அறிவித்திருக்கிறார்கள் என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது. பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்காகத்தான் இந்த நிலைப்பாடு என்றாலும் கூட இதனை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம்.
அதே போல நடிகர் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க.
யாருக்கு?
நடிகர் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது.
ம்
அதுக்கு உங்க கருத்து என்னவா?
கலைத்துறையில் அவர் ஆற்றியிருக்கிற பங்களிப்புக்காக இந்திய ஒன்றிய அரசு அவரை சிறப்பித்திருக்கிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அதே போல் வருஷன் ஒன் வருஷன் டூன்னு சொல்லியிருக்காரு. இனி வரும் அந்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திராவிட மாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும், பல்வேறு திட்டங்களை கொண்டு வரும் சொல்லி இன்னைக்கு கூட பேசும்போது கூட இரநூத்தி முப்பத்தி நாலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
தமிழக முதலமைச்சர் இந்த சட்டமன்ற கூட்ட கூட்டத்தொடரில் வெகுமக்களால் வெகுவாக வரவேற்கக்கூடிய அளவுக்கான பல்வேறு அறிவிப்புகளை செய்திருக்கிறார். அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சியடையக்கூடிய வகையில் பல அறிவிப்புகளை செய்திருக்கிறார். காலனி என்கிற சொல் தீண்டாமையின் அடையாளமாகவும் ஆதிக்கத்தின் குறியீடாகவும் இருக்கிறது. அதனை அரசு ஆவணங்களில் இருந்து பொது புழக்கத்திலிருந்து முற்றாக நீக்குவோம் என்ற அறிவிப்பையும் செய்திருக்கிறார். புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தொன்பது முதல் ஒரு வார காலத்திற்கு தமிழ் வார விழா நடத்த ஆணையிட்டிருக்கிறார். இத்தகைய அறிவிப்புகளை செய்துள்ள முதல்வருக்கு தமிழ்நாட்டில் வெகு மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கிறது, பாராட்டுகள் குவிகின்றன. இந்த சூழலில்தான் முதலமைச்சர் அவர்கள் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நூற்றுக்கு நூறு விழுக்காடு வெற்றி பெறும், ஆட்சியை மீண்டும் கைப்பற்றும் என்று சொல்லியிருக்கிறார். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் இங்கே ஒரு கூட்டணியா கூட்டணியாக வடிவம் பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. கூட்டணி வடிவத்தை கொண்ட ஒரு அணியாக இது இருக்கிறது. பாரதிய ஜனதா, அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் கூட்டணி அமைத்ததாக சொல்லிக் கொண்டாலும் கூட இன்னும் அது ஒரு கூட்டணி வடிவத்தை பெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நடிகர் விஜய் என்ன செய்ய போகிறார், தனித்து போட்டியிடப் போகிறாரா அல்லது அவரும் ஒரு கூட்டணியை அமைக்கப் போகிறாரா என்று இன்னும் உறுதிபட தெரியவில்லை. எனவே திமுக கூட்டணிக்கு மாற்றாக இங்கே இன்னும் ஒரு கூட்டணி வடிவமே பெறவில்லை என்கிற சூழலில் முதலமைச்சர் அவர்களின் கூற்று வெறும் யூகமான ஒன்றல்ல, நடைமுறையில் சாத்தியமான ஒன்று.
விடுதலை சிறுத்தை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணியில் தான் இருந்தது. இப்போ எதுக்கு
அது அதுக்கு அந்த கேள்விக்கே இடமில்லை. நாங்கள் அப்படி எந்த ஊசலாட்டத்திலும் இல்லை என்பதை பலமுறை நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை மணி போட்டியா இருக்கும் தமிழகத்துல விடுதலை சிறுத்தைகள் கருது கருதுகிறீங்க எத்தனை முனை போட்டியா இருக்குன்னு விடுதலை சிறுத்தைகள்?
எத்தனை முனை போட்டி நடந்தாலும் இருமுனை போட்டி தான் உண்மையான போட்டியாக இருக்க முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மக்கள் செல்வாக்கு பெற்றுள்ள கட்சிகள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதிமுக தன்னுடைய பலத்தை குறைத்து மதிப்பிடுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதிமுக பாஜகவோடு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே சேர்ந்து படிப்பினை பெற்றிருக்கிறது. மறுபடியும் அதே பிழையை அது செய்கிறது. அதிமுக தனித்து நின்றால் கூட அந்த வாக்கு வலிமை குன்றப்போவதில்லை. அதை அதிமுகவே உணராமல் இருக்கிறது என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆகவே எத்தனை அணிகள் இங்கே உருவானாலும் கூட திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் தான் இருதுருவ போட்டியாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெறும்.
Okay okay thanks.
இந்த முந்து.